உப்பு நல்லது தான், அது தேவையுள்ளது தான், அது எல்லாருக்கும் உகந்தது தான், உலகத்திற்கு தேவையானதான், சுவை கொடுக்கக்கூடியது தான். ஆனால் அதில் எந்த சுவையும் இல்லை, எந்த சாராம்சமும் அது இல்லை அப்படிங்கும்போது அப்படியே தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. ஆமென். அதே போல தான் நீங்களும் நானும். அல்லே லூயா, அல்லே லூயா. சொல்லார் பாருங்க, உப்பு நல்லது தான், உப்பு சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? அது நிலத்துக்காகிலும் எருவுக்காகிலும் உதவாது, அதை வெளியே கொட்டு போடுவார்கள். கொட்டுகிறதற்கு கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லுகிறார். அல்லே லூயா. லூக்கா எதன் அடிப்படையிலே பேசுகிறான்? ஒருவன் தன்னை வெறுத்து உலகத்தில் இருக்கிற எல்லாவைகளும் வெறுக்க வேண்டும். நீங்கள் இயேசுவுக்கு ருசியுள்ள பதார்த்தமாய் மாற வேண்டும். இயேசுவுக்கு நீங்கள் சுவை கொடுக்கக்கூடிய ஒன்றாக மாற வேண்டும். கர்த்தருக்கு நம்ம எந்த வகையிலெல்லாம் நாம் பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை நீங்களும் நானும் சிந்தித்து பார்க்க வேண்டும்.